அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. நேற்று போட்ட வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் யாருக்குமே போகலை. ஸோ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் இரவு எட்டு நாலு வர் எட்டு மணி நாலு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு நாலு வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருக வழிபாடு செய்கிறது நல்லது, துர்கைக்கு வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி திதி சரியில்லாத காரணத்தினால இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பத் பதிமூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் இரவு எட்டு நாலு வரைக்கும் இருக்கிறதுனால அந்த அனுஷ நட்சத்திரம் நல்லா இருக்குது. அதில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்கிறது, பெயர் சூட்ட, காது குத்த, பூணூல் அணியிறது, நகை அணியிறதுக்கு, பதவி ஏற்க, வண்டி வாங்கி வண்டி ஓட்ட பழகிறது, புது வீடு புகுறது, கிரகப்பிரவேசம் செய்கிறது, வாசக்கால் வைக்கலாம், சாமி இடம் அமைக்கிறதுக்கு, அதே மாதிரி கடன் வாங்க, கதிர் அறுக்க, திருமணம் மற்றும் பூமி பூஜை செய்கிறதுக்கெல்லாம் ஏற்ற நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். சப்தமி திதியில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம், சாமி கும்பிடலாம், திருமணம், சாமி சிலை வைக்கிறது, இடமாற்றம், உழவு, நகை வாங்கி அணியிறது, சண்டைக்கு போகிறது ஆகியவை செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உற்சாகம், ரிஷப் ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு சிநேகிதம், கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு பந்தயம், கன்னி ராசிக்கு எதிர்ப்பு, துலாம் ராசிக்கு நிதானம், விருச்சிக ராசிக்கு ஏமாற்றம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு உழைப்பு, மீன ராசிக்கு ஆராய்ச்சி. இப்போது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சந்திரனோட நிலை பொறுத்தளவுக்கு இந்த பலன் இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பமான மனநிலை, அது மட்டும் தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து ஓரளவுக்கு நல்லாவே போகும். எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி உங்களோட ராசிக்கு குழப்பமோ அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கு அதுக்கு நல்ல ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கிறது நல்லது. பொறுமையாக நிதானமாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது, அலைச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். அலைச்சலும் டென்ஷனுக்கு அப்புறம் தான் அந்த பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை வச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சகஜமாக அவங்க கூட கேஷுவலாக பேசி பழகிறது இன்றைக்கி சாதகமாக அமையும். தேவையில்லாத வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகம் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க முடியும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட காரியங்களை திறம்பட செய்கிறதுக்கு பதட்டத்தை குறைக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். செய்யும் காரியங்களில் கவனம், அதே மாதிரி பேசும்போதை கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு கலவையான நாளாக இருக்குது. ஆனால் சூப்பராக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். தேவைகள் பூர்த்தியாக பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்க ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் பணிகளை சுமையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வியாபாரம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நட்பு, புது வித நட்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளில் உங்களுக்கு தேவை பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம். அதை மட்டும் வச்சுக்கிட்டு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான நாளாக இன்றைக்கி போகும். அதே மாதிரி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனக்குறைவு இருக்குது. அசால்ட்டாக சில காரியங்கள் செய்கிறனால தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் கிட்ட இருக்கிற பதட்டமோ குழப்பமோ வீட்டில் காட்டாமல் இருக்கிற மாதிரி நல்லது. மனசை பொறுத்தளவுக்கு அமைதியாக வச்சு மனசு விட்டு பேசிங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமான விஷயங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. துணை கூட ஜாலியாக டைம் என்ஜ் என்ஜாய் பண்ண வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. ஆனால் குடும்பத்து குடும்பத்துக்காக செலவுகள் இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற செலவுகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து செலவுகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நாள் தான். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு பாருங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா நாள் வந்து சந்தோஷமாக போகும். நம்பிக்கையான மனநிலை உங்களுக்கு இன்றைக்கி சரியான பாதையில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள்கிட்ட இன்றைக்கி நம்பிக்கையும் உறுதியும் இருந்ததுன்னா நாள் முழுக்க ஜாலியாக சாதகமான நாளாக தான் போகும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை கூடுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியாக மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு திறமைக்கும் பாராட்டு கிடைக்கிற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. உங்களோட திறமைகளை அதிக அளவில் பயன்படுத்தி நாளை வந்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அமைக்க செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பார்த்து செலவை கையாண்டிங்கன்னா சே சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்பாவோட உடல்நிலைக்காக கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் பார்த்து நிதானமாக செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கும் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் முழுக்க சாதகமாக பலனை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு உங்களோட புத்திசாலித்தனம் தேவைப்படுது. பார்த்து கரெக்டாக சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் சாதகமான பலனும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பாதிப்பு எதுவும் பெருசாக இருக்காது. அதுக்கு காரணம் ஆடம்பர செலவை குறைக்கிறது நல்லது. ஆடம்பர செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட வேண்டாம். பெரிய மனிதர்களோட நட்பு மனசுக்கு தெம்பு தர மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி உறுதியும் தைரியமும் நல்லாவே இருக்குது. அது உங்களோட வளர்ச்சிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா பணத்தை கவனமாக கையாள வேண்டியது மட்டும்தான் உங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனையாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அது சாதகமாகவும் அமைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு உங்களோட உழைப்புக்கேற்ப பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட இனிமையான உறவு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி நாளாக இருக்குது. சில விஷயங்களை பேசி தீர்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. அதே மாதிரி வெளியில இருந்து வர வேண்டிய பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான வழிவகுக்கிற ஒரு நாளாக அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். ஆகமொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமாக சின்ன சின்ன பிரச்சனைகளை தா தாண்டி வந்தீங்கன்னா சூழ்நிலைகளும் சாதகமாக அமையும். நாள் நாளை சரியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் திருப்தி கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி தன்னம்பிக்கை அதிகமாக தேவைப்படுது. அதே மாதிரி உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டியது அவசியம். இன்றைக்கி வேலை விஷயமா வெளியூர் பயணங்களில் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் உங்களோட தன்னம்பிக்கையும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடும் அதுக்கு உரு உறுதியாக இருக் உதவியாக இருக்கும். உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணாமல் அமைதியாக போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. பசங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பண பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக இருந்தீங்கன்னா சாதகமான நாளாக இன்றைக்கி அமையும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு பயணமும் இருக்குது. வேலையிலையும் மும்முரமாக இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக வேலையை செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைதியாக ஜாலியாக கேஷுவலாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நடக்கிற சம்பவங்கள் அதுக்கேற்ற மாதிரி போகிற போக்கில் ஏற்றுக்கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் எமோஷ்னலும் சென்சிட்டிவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சிறந்த முறையில் பணத்தை கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்ற சாப்பிட்றத தவிர்த்தாலே போதும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு வரவும் இருக்குது, நல்ல நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து தடைகளை தாண்டி வர்றது எதிர்காலத்துக்கு பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்க கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் அதிகமாகும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். கடன்கள் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தை செய்யும் போதும் உறுதியோடவும் தைரியத்தோடவும் நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளில் எல்லா விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து அனுசரித்து திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது மட்டும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை. அவங்க கூட இனிமையான நேரங்களை செலவழிக்க வெளியில் கூட்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை வெளியில் பயணம் செய்யும் போதோ வெளியில் பயன்படுத்தும் போதோ கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தலைவலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதோ தியானம் செய்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கும் இன்றைக்கி நல்லதுகள் பல விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளும் கலக்க குழப்பங்களும் இருக்க தான் செய்யும். பார்த்து சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சவாலான ஒரு நாளாக இருக்குது. உடலில் பொறுத்தளவுக்கு சோம்பேறித்தனம் இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை பண்ணி கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த உத இடத்துலேருந்து சின்னதாக உதவி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகளோட கெ கெடுபிடிகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பும் அவங்களோட உங்களுக்கு செய்கிற ஆதரவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதகமான பலன் அடையணும்னா அதிக அளவில் முயற்சி தேவைப்படுது. இன்றைக்கி மனசில் அமைதி இல்லாத உணர்வு உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியான செய்ய நேரத்தில் முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறவில் சின்ன சின்ன உரசல் இருக்கிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து சூழ்நிலையை பிரச்சனையை பெருசாக்காமல் சுமூகமாக முடிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. உங்களோட கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்களை பார்த்துக்கிறது கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தொலைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. பார்த்து ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சளி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறதும் நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கும் இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன் அமையணுன்னா சூழ்நிலைக்கேற்ப மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன் காத்திருக்கு. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் ஆற்றலும் உறுதியும் உங்களோட கண்ண கண்ணோட்டத்தை வரையறுக்கிற மாதிரி கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவு கொஞ்சம் தாராளமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து சேமிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடுமையான பணிகளை கூட இன்றைக்கி ஈஸியாக செஞ்சு திட்டமிட்டு உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக பேசி பழகி ஜாலியாக நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கமும் புரிதலும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலை நேரத்துலையோ இல்லைனா இன்றைக்கி ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டு.
போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இனிமையான நேரமாக அதிகமான நேரம் செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய முதலீடு செஞ்சிங்கன்னா நிதி நிதி நிலைமை அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான ஆதாயம் இன்றைக்கி நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் ஏறுமுகமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. இந்த நாளை கொஞ்சம் சூழ்நிலைக்கேற்ப உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை கொஞ்சம் சுமாராக இருக்கும். புதிய நபர்களையும் நண்பர்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி பெற்றோரோட சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் எந்த விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. வேலையில் மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது நிதானமாக பேசுறது நல்லது. அது மூலிமா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சாதகமான நாளாக தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் கேஷுவலான சகஜமான எடுத்துக்கொள்கிறது சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வெ நல்ல ஒரு சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட வாக்குவாதம் மட்டும் இருக்கும். அதை விட்டுட்டிங்கன்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு நண்பரோட வீட்டு விசேஷத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை. ஜாலியாகவே நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் இந்த நாளை உங்களுக்கு உண்டானதாக ஆரோக்கியமாக வெற்றிகரமாக கொண்டு போங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். பலன்கள் சுமாராக இருந்தாலும் நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றிகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. குறிப்பாக சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். வருமானம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவும் அவசரப்படாமல் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. உங்களோட முயற்சியும் உங்களோட தன்னம்பிக்கையும் சார்ந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க, சாதகமாக நாள் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வேலைகளை செய்யும் போது கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் செய்கிற வேலைகளில் இன்றைக்கி கவனம் அதிகம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி ஒரு நாள் சாதாரணமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விவாதம் ஏதாவது ஆரம்பிச்சதுன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா சூடான பிரச்சனைகளோ சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவு ஆகிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க முடியும். இல்லைன்னா அதிகமாக கடன் வாங்காமல் முயற்சிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா காய்ச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் குளிர்ச்சியான உணவுகளையோ இல்லைன்னா வெளியில் சாப்பிடும் போதை பார்த்து சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ரெண்டு சின்ன சின்ன விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக வீட்லேயும் ஆரோக்கியத்துலேயும் அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா கடன் வாங்காமல் நாளாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஒரு பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி குறிப்பாக சொல்லணும்னா முக்கிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செ வைங்க. அது அடுத்த நாளில் எடுத்துக்கலாம். யோசனை ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வேலை செய்கிற இடத்துல போட்டிகள் விலகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் லாபம் அடைகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் பேசி முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் மூலிமா சின்ன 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 உதவிகள் கிடைக்கும். கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா தவறுகள் எதுவும் பா நடக்காமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட ஜாலியாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அது உறவில் அமைதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசுகிற வார்த்தைகளோ வாக்குவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வார்த்தைகளில் இன்னைக்கு துணை கூட கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கையில் நிறைய இருக்குது, வரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவனக்குறைவோடு இருக்காதீங்க. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தலைவலி மட்டும் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. ஓய்வு எடுத்தாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு நல்ல சாதகமான நாளாக இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இடையூறுகள் இருக்கத்தான் செய்து எந்த ஒரு சூழ்நிலையும் சூழ்நிலைக்கேற்ப கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா க மீன ராசி, கடைசி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் மனசை தைரியமாகவும் வலிமையாகவும் வச்சுக்கிறது நல்லது. உங்களோட செயல்களை செய்யும் போது தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது அதே மாதிரி உங்களோட இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். உங்ககிட்ட இன்றைக்கி நேர்மறையான எண்ணங்கள் தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் எதிர்பாராத பிரச்சனை இருக்கிறோம். அதனால் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆதரவு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணிகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட வேலைகளை சிறந்த முறையில் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட வேண்டாம். உங்களோட வேலைகளை இன்றைக்கே முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசை விட்டு பேசுனீங்கன்னா துணை கூட சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது இன்னும் ஒரு சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவன கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வெளியில் சாப்பிடும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் நல்ல பலன்கள் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. நாளுக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு வகையான வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு நாளாக ஃப்ரீ இலவச ஜோதிட பலன்கள் சொன்ன இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக் பேஜ்லேயும் அது நீங்கள் யாரும் பயன்படுத்துனீங்கன்னா என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் இனிமேல் போடுற வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். குறிப்பாக ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.